வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழிப்பணியாரமும் அதே மாவில் குட்டி ஆப்பமும் அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி கார சட்னியும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க இந்த அருமையான குழிப்பணியாரமும் குட்டி ஆப்பமும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டேன். அழுக்கு போகிற அளவுக்கு நல்லா கழுவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பணியாரம் நல்லா வெள்ளையாக வரும். கழுவிட்டு நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இது வந்து தண்ணியை இருத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி இல்லாமல் அரிசி நல்லா வடிச்சிட்டேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். அதாவது இந்த கப்பில், அதாவது இந்த டம்ளரில் தான் நான் வந்து ரெண்டு டம்ளருக்கு அரிசி எடுத்தேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துருவின தேங்காய், கருப்பு இல்லாமல் நல்லா வெள்ளையாக பார்த்து துருவி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு டம்ளர் அளவுக்கு வடித்த சாதம் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாக அரைக்காமல் கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஊற வச்ச தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. கொஞ்சம் கூட நெரு நெருன்னு இருக்கக்கூடாது, அப்படியே வெண்ணெய் மாதிரி அரைச்சிருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாக இல்லை, ரொம்பவும் தண்ணியாக இல்லை. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஜீனி எதுக்காக அப்படின்னா புளிச்சு வர்றதுக்காக. நம்ம உளுந்தெல்லாம் சேர்க்கலை, உளுந்து வெந்தயம்லாம் சேர்க்கலை. ஸோ அதனால் புளிச்சு வர்றதுக்காக ஜீனியும் சாதமும் சேர்த்துருக்கோம். ஸோ இது ரெண்டும் தான் இது வந்து நல்லா புளிச்சு கொண்டு வரும். இப்போ வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நான் மிக்சியில் போட்டதுனால சூடாகவே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கிரைண்டரில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நல்லா கை வச்சு ஒரு ரெண்டு கை வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சிட்டேன். நீங்கள் வந்து கிரைண்டர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நைஸாக அரைப்பட்டுருச்சுன்னு உடனே எடுத்துடாமல் ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த கிரைண்டர்லேயே ஓட விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா புளிச்சு வரும். அந்த கிரைண்டர் சூட்டுக்கே வந்து நல்லா புளிச்சு வந்துடும். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் பார்க்கலாம். நல்லா ஒரு எட்டு மணி நேரம் இது புளிக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலஞ்சு பீஸ் வர மாதிரி பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் தான். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி தண்ணியாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை கெட்டியாக வேணாலும் நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். நான் வந்து அரைக்கும் போது சேர்க்கலை, அதனால் வந்து பொடியாக சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான். இப்போ நமக்கு அருமையான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. அமர்த்திடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஆட்டி வச்சுருந்த மாவு நல்லா ஒரு நாள் நைட்டு வந்து புளிக்க விட்டாச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா பபிள்ஸோடு அருமையாக வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். பணியாரமாக ஊற்றுற அளவுக்கு, ரொம்பவும் நம்ம தண்ணியாக கலந்துடக்கூடாது. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எல் பணியாரக்கல் நல்லா காஞ்சிருச்சு. எல்லா குழியிலையும் லைட்டாக எண்ணெய் தடவிட்டேன். இப்போ ஒவ்வொரு பணியாரமாக நம்ம ஊற்றிக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், மேலே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் தான் நான் வந்து வேக விட்டு எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ நமக்கு அருமையான வெள்ளை பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இதுலேயே வந்து நம்ம ஆப்பமாக ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. வச்சிடலாம். இப்போ நம்மளோட குட்டி ஆப்பம் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. இப்போவே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், குட்டி குட்டி ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நடுவில் நல்லா பந்து போல் நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.